அவருக்கும் அந்த சின்ன பையன் அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு பேசிக்கிறது அவங்க ஸ்கூலுக்கு போகிறது இங்கே அந்த நமக்கு ஸ்கூலுக்கு போனோனாலே இங்கே போக மாட்டோம்ல அந்த மாதிரி ஒரு ஜோனில் நான் இருந்தேன் ஏன்னா ஃபுல்லாகவே பாய் ஸ்கூலு ஒரே மாஸ்டர்ஸ் அப்படி தான் சேர் தான் இருப்பார் எப்போவுமே எல்லாம் ஃபஸ்ட்டு வந்தவுடனே அங்கேயே போயிடும் அப்படியே பாஸ் ஆகிடுவாங்க ஸோ இவர் வந்து கரெக்டாக அந்த டீச்சர்கால ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஓகே எதோ நல்லபடியாக இருந்திருக்காரு அப்படின்னா இப்போது மிடில் ஸ்கூல் முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் இன்னும் ஹை ஸ்கூல் இருக்குது ஹையர் செகண்டரி இருக்குது காலேஜ் நிறையா டீச்சர்லாம் இருந்திருப்பாங்க எதுவுமே சாதாரணமாக கடந்து போன மாதிரி தெரியல பட் இதை இவ்வளோ சந்தோஷமாக அது சாரி இந்த மாதிரி நிறைய அந்த ஃபன் மூமெண்ட்ஸோடு இந்த படத்தை வச்சிருக்கிறது வந்து அந்த படத்தில் என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் சென்டருக்காக இந்த படம் இருக்குமா இல்லை ஃபுல்லாகவே வந்து ஒரு ஒரு பதிவாக மட்டுமே இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது இன்னும் கொஞ்சம் கமர்ஷியல் ஆடியன்ஸ்க்கு மேபி நம்மளை மாதிரி கொஞ்சம் ஃபன் எதிர்பார்க்குறாங்கள அவங்களுக்கு வந்து நிறையவே ஃபன் இருக்குது அது உள்ள ஆனால் இது எல்லாமே நீங்க தான் பண்ணீங்களா கொஞ்சம் அப்ப என்ன ஒரு பத்து வயசு இருக்குமா பையன் வயசா அதான் பையன் டீச்சரே பாக்குறான் திருப்பி சோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ஃபன் சைடும் இருக்கு பட் அந்த படம் முடியும் தான் வந்து அதுல இவ்வளவு ஏன்னா அவர் என்ன மாதிரி விஷயம்லாம் எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட் இவர் ஆல்ரெடி புக்ல எழுதிருக்காடுறாங்க நம்ம எங்க புக்கு படிச்சது நம்ம படித்த புக்கே டோட்டலா வேற ஸோ அதில் எனக்கு தெரியாமல் பார்த்தா கடைசியில் அந்த அப்படி ஒரு எமோஷ்னல் லேண்டிங் அந்த படத்துக்கு இருக்காது முடித்தோன்னே அதோட ரியல் ஃபோட்டோ பிக்சர் ஒன்று போட்டார் அப்போ தான் நமக்கு வந்து அந்த கொஞ்சம் ஹார்ட் வந்து இன்னும் ஹெவி ஆயிடுச்சு ஏன்னா அது ரியலாக நடந்த சம்பவம் அதில் ஒரு ஆள் தான் இவர் அப்படின்றது எல்லாமே அதுக்கப்புறம் பின்னாடி தான் தெரிய வந்துச்சு பட் அந்த சோகத்தோடய வெளியில் வரும்போது திருப்பி நான் டீச்சருக்கே போயிட்டேன் அதனால் எனக்கு ஹாப்பியாகவே கெட்டிப்பிடிச்சி நல்லா இருந்தது ஸோ நம்ம வந்து இதில் போத் அந்த எமோஷ்னல் சைடும் இருக்கும் அதோட ஃபன் சைடும் இருக்கும் ஒரு நல்ல அந்த ஒரு ரொம்ப ரூட்டடாக அதை அந்த காஸ்டிங்கெல்லாம் மாறாமல் ஏன்னா அந்த லாரில எல்லாம் வந்து கும்பலாம் நிறைய பேர் உட்கார வச்சிருக்கார் எத்தனை பேர் உட்காருவாங்கன்னு தெரியாது அது வேற ரொம்ப ரியலா இருக்கணும்னு பள்ளத்தில் இறக்கி லாரியை கவுத்துருவாரோன்னு எனக்கு ஒரு பயமா ஒன்று வேற இருந்துச்சு அப்புறம் தான் யாருங்க யாருமே உட்கார மாட்டாங்க இப்போ இந்த மாதிரி நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு உட்கார சொன்னா அவங்க லாரியில இருந்து அங்கிருந்து சாரி சொல்லிட்டு அந்த பக்கமாக கிளம்பிடுவாங்க அது ரொம்ப நேச்சுரலா இருக்கணும் லாரி இப்படி போகுது அப்படி அப்புறம் பார்த்தா ஃபுல்லா சொந்தக்காரங்களே நிறைய பேரை வச்சு லாரிலேயே கட்டி நினைக்கிறேன் நினைக்கிறனால இல்லைன்னா அதுக்கப்புறம் சொன்னாரு நானும் தான் உட்காந்துருந்தேன் அப்படின்னா உங்களோட எல்லாம் தெளிவாக இருந்திருக்காங்க ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது இன்னும் மாதிரி வந்து அவரோட இப்போ அந்த லைஃப் அவரோட பேக் ட்ராப் இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அதோட ஃபன் சைடும் இன்னும் நல்லா நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சேம் இதே மாதிரி நிறைய படம் எடுங்க மாதிரி நிறைய கதை இருக்கும் தெரியுது பார்த்தது தெரியுது ரொம்ப தேங்க்யூ தேங்க்ஸ் கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் படத்தில் நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க இதை நான் சொல்ல வேணாம் இதெல்லாம் நிறைய எல்லாருமே சொல்லிட்டாங்க எல்லா காலியான சாருமே அது அதெல்லாம் தாண்டி தான் இப்ப நான் என் ஊர் சாரும் காலி பண்ண போறேன் கூட்டத்துக்குள்ளார் ரொம்ப தேங்க்ஸ் நன்றி ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட இப்ப மாரி சார் வந்து கிட்டத்தட்ட பாத்துகிட்டிங்கன்னா ஒரு ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க டிரெக்டர்ஸோட பயோகிராஃபி அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்து அவர் எடுத்திருக்காங்க நெல்சன் அவர்களுடைய ஒரு பயோகிராஃபி நம்ம எடுக்கணும்னா எந்த ஒரு போர்ஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அதை பார்த்தீங்க சார் எடுக்க முடியாத பருவமா இருக்கும் எந்த பருவத்தையும் எடுக்க முடியாது யாராவது எடுத்தவன்னா அது கொஞ்சம் நம்ம தான் அந்த அந்த கர்ச்சீஃப் ஆனா எனக்கும் அந்த கர்ச்சீஃப் எடுக்கணும்னு இருக்கு ஒரு நாள் கூட தைரியம் வந்ததில்லை அப்படியே பார்த்துன்னே இருப்பேன் நம்ம ஏன்னா பார்த்தாலே நம்மளை அந்த கிளாஸ்ல யா யாரு இதை எடுத்திருப்பான்னாலே யாரும் அடுத்த கூட நம்மள தான் பிடிப்பாங்க அந்த மாதிரி இருக்கனால அந்த சைடே போறதில்லை ஆனாலும் ரொம்ப தைரியம்ப்பா அதை வச்சு புக்கில் வச்சு அவங்க கிட்டேயே மாட்டி அந்த டீச்சரும் ரொம்ப நல்லவங்க ஆக்சுவலா நம்ம டீச்சர்லாம் விளுத்துருவாங்க அங்கேயே பரவாயில்ல அந்த டீச்சரும் உனக்கு ஏத்துவேன் அந்த இதெல்லாம் கடைச்சி ஃபுல்லா கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தேங்க் யூ நம்மள்ட்ட எடுக்கவே முடியாது எடுக்க முடியாதுங்க தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ அடுத்ததாக